அனைவருக்கும் வணக்கம். சூரிய மண்டலம் பிரம்மாம்சம். பரம்பொருள் ஒன்றே எச்சிற்படாதது என்றும் அடிக்கடி கூறுவார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். அடுத்து கண்டவர் விண்டாரில்லர் விண்டவர் கண்டாரில்லை என்பது முதுமொழி. எங்கும் நிறைந்து எல்லாமாய் நிற்கும் பரம்பொருளின் எண்ணற்ற அண்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு அண்டத்திலும் எண்ணற்ற சூரிய மண்டலங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சூரிய மண்டலமும் ஒரு மகா புருஷ புருஷனின் உடம்பாகும். அவனையே மக்கள் உலகநாயகன் என்றும் ஞாயிறிடத்தே கொண்ட நாதன், அதாவது சோலார் டியர்டி என்றும் வேறு பல பெயர்களாலும் அழைப்பர். மக்கள் இறைவனை நினைக்கும் போது எத்தகைய சத் சித் ஆனந்தம் அவனிடம் சுத்தமக் கூடுமோ, எவ்வளவு வரம்பில்லா அன்பு, அறிவு, ஆற்றல் அவனிடம் கற்பிக்க கூடுமோ, அவ்வளவும் அதற்கு பல கோடி பங்கு அதிகம் சூரிய மண் சூரிய மண்டல புருஷனிடத்தில் அமைந்துள்ளன. அவன் சூரிய மண்டலம் முழுவதையும் வியாபித்து நிற்கின்றான். அவன் அல்லாமலும் அவனை அல்லாமலும் அங்கும் ஒன்றும் இல்லை என்று அனுபூதிமார்கள் கூறுகின்றனர். அவன் சூரிய மண்டலம் முழுவதிலும் நிறைந்து நின்று அதற்கு அப்பாலும் அளவு கடந்து பரந்து நிற்பதாகவும் அந்த நிலையில் நம் அறிவுக்கு எட்டாததென்றும் அவர்கள் கூறுகின்றனர். அதாவது பதோஸ்யஸ்ய பூதனி திரிபஸ்யாசிம் திவி என்று தேவ வாக்கியம். சூரிய மண்டலத்தை அதிதித்து நிற்கும் அவனுடைய கூறு ஒன்றில் அவன் படைப்புகளில் மிக திண்ணிய பாகங்கள் ஒரு சிலவற்றையே மக்கள் தம் பக்குவத்திற்கேற்ப கூடுதலாக குறைவாக என்று காண்கிறார்கள். அவனை நம் ஊனக்கண்ணால் காண முடியாது விட்டாலும் அவனுடைய சக்தி தொழிற்படுவதை நாம் எவராலும் காணலாகும். நெற்றிக்கண் பார்வையுடையவன் எவனும் இறைவன் என்றும் இறைவன் இல்லை என்று சொல்ல முன்வரமாட்டான். அவ்வளவு சான்றுகள் எடுத்துக்காட்டுகள் அவன் கண்முன்னே குவிந்து கிடப்பன. அவன் அதையும் பார்ப்பான். ஞாயிறு ஞாயிறிடம் கொண்ட நாதனை சைவ சமயத்தில் சதாசிவமூர்த்தியை அழைப்பர். அதாவது இறைவனாகிய ப பரசிவத்தின் அருவுருவ திருமேனியே ஆகும். அந்த இறைவன் ஏக ஏகனாயினும் மட்டுப்பட்ட மன் மானிட அளவிற்கு அவன் தொழிலா தொழிலாற்றும் முறையில் மும்மூர்த்திகளாக காணப்படுவான். அதனாலேயே உலக மதங்கள் பலவும் அவனை மும்மூர்த்திகளாகவும் வழிபடுகின்றனர். அவன் ஒவ்வொன்றும் மூன்றாகவும் நிற்கும் முறைமை ஒருவனாய் உலகத்தே நின்ற நாளோ நாளோ ஒரு குருவே மூவுருவமாக நாளோ ஒரு குருவே மூவுருவமான நாளோ என்று அப்பர் சுவாமிகள் குறிப்பிடப்பட்டனர். அம்மூர் அம்மூ அம்மூன்று மூர்த்தங்கள் மூர்த்தங்களுக்கு சூரிய மண்டல விசாக அதாவது விகாச முறையினாலும் அங்குள்ள மக்கள் தேவர் ம மற்ற உயிரினங்களவற்றின் வளர்ச்சி முறையிலும் சம்பந்தப்பட்டுள்ளன. அண்டத்தின் விகாச முறை அல்லது பரிணாம முறை எனப்படுவது இந்த வளர்ச்சியின் முறையே, அதாவது எவாலுவேஷன். அவனுடைய சங்கல்பம் அதாவது தீர்மானம், அதற்கு அவன் வகுத்திருக்கும் வழியே அவனுடைய பாடத்திட்டம். ஆதியில் என்ன இருந்தது? ஆதியில் என்பது ஆதியில் என்பதொன்றுண்டா என்பது நம் அறிவுக்கு எட்டாத கேள்வி. அதனால் அவற்றை பற்றி அபிப்பிராயங்கள் வெறும் யுகம யுகமே ஆகும். ஆகவே அவை பற்றி அபிப்பிராயங்களும் பலவாயிருந்து வருகின்றன. ஆனால் அனுபூதிமார்கள் தம் அறிவிற்கு எட்டும் வரை பின்னோக்கி நிற்கும் பின்னோக்கி நோக்கும் அங்கு உயிர்கள், உடம்பு, புருஷன், பிரகிருதி, பரமான்மா, மகமாயை என்று இரு கோடிகள் இருந்து இருந்து வருவதை காண்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். அதற்கு அதற்கு அப்பால் செல்ல செல்ல அவர்களுக்கு ஒண்ணாதென்பது தோன்றுகிறது. அந்த பரமான்மாவுடன் பிரிவின்றி அடங்கி நிற்கும் சக்தியை பரசக்தி என்றும், பராபர அந்த பராபர சக்தி தொழிற்படும் அவசரத்தில் அதனை ஆதிசக்தி என்றும் அருட் அருட்சக்தி என்றும் சிலர் அழைக்கின்றனர். மகாமாயை அல்லது மூல பிரகிருதியிலுள்ள இந்த சக் ஆதிசக்தி மூலமான இறைவன் விடும் முதல் மூச்சு நாதன் எனப்படும். இந்த மூச்சு கோடு போன்று வெளி அதாவது வெளிப்புந்து மூலம் பிரகிருதியை கலக்கும். அது நுண்ணியாகிய தன் உருண்டை குமிழிகள் கொப்புளங்கள் போன்று நிறைந்து பிறக்கும். இக்குமிழிகள் விந்து தத்துவம் எனப்படும். இந்த விந்து இந்த நாதவிந்து தத்துவங்களில் எல்லா தோற்றங்களுக்கும் அடிப்படையாகும். இந்த நாதவிந்து சேர்ந்தே இந்த சிவசக்தி சேர்க்கையே, அதாவது பிள்ளையார் சுழி ஊ என்றும் பிள்ளையார் சுழி பிரணவ பொருள் குமிழியிலும் கோடும் இந்த விந்துவே பரமாணு, அதாவது மேலிருந்து கீழிறங் கீழிறங்கி வரும்பொழுது முதல் காரணமாய் உள்ள அணுத்திரள். இனி சூரிய மண்டலாதிபதி ஒருவன் சூரிய மண்டலம் என்று தோற்றுவிக்க திருவுள்ளம் கொள்ளும் போது விந்துவாக எங்கும் பரந்து நிற்கும் இந்த அணுத்திரளில் தம் வேலைக்கு வேண்டி விஸ்திர அதாவது விஸ்திரணத்தை முதலில் வரையறுத்து கொள்வார். பின்னர் ஆக போகும்போது சூரிய மண்டலத்தை விட பல மடங்கு விரிந்து சுற்றளவுள்ள ஒரு மாபெரும் கோலமாக இருக்கும். இந்த கோலத்தில் நடுவே அவர் சூட்சுமமாய் ஒரு மேரு மேரு தண்டத்தை அதாவது சூட்சுமமாய் இருக்கும் மேரு தண்டத்தை நட்டு சுழற்சியை கொடுப்பார். அது அவ்விஸ்திரணத்திலுள்ள விந்துகளை திரட்டி ஒரு மாபெரும் பந்து போல தன்னைத்தானே சுழல செய்யும். இம் இந்த மாதிரியான மாபெரும் பந்திலுள்ள அவர் படைப்பு தொழில் தொழிலை தொடங்குவார். அதாவது அத்தொழில் செய்யும் சிவசக்தி குண்டலினி எனப்படும். இதை வந்து நம்ம போன சாப்டர்லேயே பார்த்தோம், எப்படி இந்த குண்டலினி சக்தி என்றுன்னு சொல்லிட்டு நம்ம போன சாப்டர்லேயே நம்ம வந்து அந்த பிக்சரோடு நம்ம வந்து முன்னாடி பதிவில் வந்து குண்டலினி போட்டிருப்போம். அடுத்து வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.